ஏன் மக்களே, இங்க வாங்க, ஒரு மேட்டர் சொல்லணும். இது வெறும் கதை இல்ல, நம்ம லைஃப மாத்த போற ஒரு விஷயம். ரெடியா? சரி, இப்போ கதைக்குள்ள போலாம் வாங்க. ஒரு குட்டி பையன், அவனுக்கு ஒரே ஒரு ஆசை, உலகத்திலேயே பெரிய பெயிண்டர் ஆகணும். அவன் அப்பாவோ ஒரு பாவம் விவசாய மனுஷன். புள்ளையோட ஆசைக்காக கஷ்டப்பட்டு காசு சேர்த்து ஒரு டிராயிங் ஸ்கூல்ல சேர்த்து விட்டாரு. அந்த பையனும் செம ஆர்வமா படம் வரையே கத்துக்கிட்டான். ஒரு நாள் அந்த ஸ்கூல்ல ஒரு போட்டி வச்சாங்க. ஜெயிக்கிறவங்களுக்கு நாட்டிலேயே டாப் காலேஜ்ல படிக்க சான்ஸ். அந்த பையன் என்ன பண்ணா, நைட்டும் பகலும் தூங்காம முழிச்சிருந்து ஒரு தாறுமாறான பெயிண்டிங்க வரைஞ்சான். அந்த படத்துல அவனோட கனவு, அவன் அப்பாவோட கஷ்டம்னு எல்லாமே இருந்துச்சு. போட்டி நடக்கிற நாள் அந்த பையன் பெயிண்டிங்க தூக்கிக்கிட்டு ஸ்கூலுக்கு ஒரே ஓட்டம். அப்ப பாருங்க, திடீர்னு கால் ஸ்லிப் ஆகி பொத்துன்னு கீழே விழுந்துட்டான். அவ்ளோதான், கையில இருந்த பெயிண்டிங் மழையில சொத சொதன்னு நனைஞ்சு சேத்துல விழுந்து ஒரே நாசம். அந்த பையனுக்கு உலகமே நின்னு போன மாதிரி ஆயிருச்சு. என்ன பண்றதுன்னே புரியல. அழுக முட்டிட்டு வந்துச்சு. ஆனா அவன் அழல. ஒரு செகண்ட் யோசிச்சான். அந்த சேறு புடிச்ச கேன்வாஸையே கையில எடுத்தான். அந்த சேத்தையே பெயிண்டா நினைச்சு ஒரு புதுசா வரைய ஆரம்பிச்சான். ஆமாங்க, அந்த சேத்துல இருந்தே ஒரு உருவத்தை கொண்டு வந்தான். அது யார் தெரியுமா? ஒரு விவசாயியோட உருவம். சேத்துல நின்னு வேர்வை சிந்தி உழைக்கிற ஒரு விவசாயி. அந்த படம் அவன் முதல்ல வரைஞ்சதை விட பத்து மடங்கு உயிரோட்டமா இருந்துச்சு. அந்த போட்டியில அந்த பையன்தான் ஜெயிச்சான். அப்புறம் அந்த பையன்தான் பின்னாடி உலகமே கொண்டாடின ஒரு பெரிய பெயிண்டரானா. இப்ப யோசிங்க, பிரச்சனை வரும்போது நமக்கு முன்னாடி ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்னு, ஐயோ போச்சேன்னு சொல்லி மூலையில உட்காந்து அழறது. இல்லன்னா அந்த பிரச்சனையையே நம்மளோட பலமா மாத்தி ஜெயிக்கிறது. இன்னொரு கதை சொல்லவா? இது இன்னும் மாசா இருக்கும். ஒரு ராஜா இருந்தாரு. அவரோட ராஜ்யம்னா நம்ம ஊரு சைஸ் தான் இருக்கும். ஆனா பக்கத்து நாட்டு ராஜா இருக்கானே, அவன் பெரிய கை, எக்கச்சக்கமான ஆளுங்க, படபலம்லாம் வச்சிருந்தா. இந்த பெரிய ராஜா நம்ம குட்டி ராஜா ஊரை தட்டி தூக்கணும்னு பிளான் போட்டான். ஒரு நாள் லட்சக்கணக்கான ஆளுங்களோட இந்த சின்ன ஊரை நோக்கி படையெடுத்து வந்தான். நம்ம குட்டி ராஜாவுக்கு ஒண்ணுமே புரியல. அவன்கிட்ட இருந்ததோ கொஞ்சோண்டு சோல்ஜர்ஸ் தான். எல்லாருக்கும் ஒரே பயம், அவ்வளவுதான், நம்ம கதை முடிஞ்சதுன்னு. அப்போ அந்த ராஜா ஒரு வெறித்தனமான முடிவெடுத்தாரு. தன்னோட சோல்ஜர்ஸ் எல்லாரையும் ஒரு இடத்துல கூப்பிட்டு, டேய், நம்ம முன்னாடி கடல் மாதிரி ஒரு படம் நிக்குது, பயமாத்தான் இருக்கு, ஆனா பயந்து ஓட முடியாதுடா, நம்ம ஊரை விட்டு கொடுக்கவும் முடியாது. ஒன்னு ஜெயிக்கிறோம், இல்ல செத்து மாடிறோம், சண்டைக்கு ரெடியா ன்னு கேட்டாரு. பேசி முடிச்சதும் ஒரு காரியம் செஞ்சாரு. அந்த ஊருக்கு வெளியே போறதுக்கு இருந்த ஒரே ஒரு பாலத்தை டமால் டுமில்னு தானே முன்னாடி நின்னு உடைச்சு தள்ளிட்டாரு. ஆமா, தப்பிச்சு ஓடுறதுக்கான வழியையே அவரே அடைச்சிட்டாரு.
இப்போ அந்த சோல்ஜர்ஸ்க்கு முன்னாடி ரெண்டே வழிதான். ஒன்னு அடிச்சு ஜெயிக்கணும், இல்ல அடி வாங்கி சாகணும். பேக் அடிக்க ஆப்ஷனே இல்ல. அப்புறம் என்ன, எல்லாருக்கும் வெறி ஏறிடுச்சு. காட்டுத்தனமா சண்டை போட்டு அந்த பெரிய படையையே செதறடிச்சிட்டாங்க. பாத்தீங்களா, சில சமயம் தப்பிக்கிற வழிய அடைச்சாதான் நம்மளோட முழு பவரும் வெளியே வரும். பிரச்சனைய பார்த்து பம்முறதை விட நேருக்கு நேரா மோதுறது தான் கெத்து. வாழ்க்கைன்னா பிரச்சனை வரதான் செய்யும். அதுக்காக பொத்திக்கிட்டு உக்காந்தா எப்படி? சேத்துல விழுந்தா அந்த சேத்துலயே செஞ்சு காட்டிட்டு வரணும். தப்பிக்க வழி இருந்தா தான் நாம பயந்து ஓடுவோம். தப்பிக்க வழியே இல்லன்னா திரும்பி நின்னு சண்டை போடுவோம். வரலாறு எப்பவுமே பயந்து ஓடுனவன கொண்டாடாது. பிரச்சனைய நெஞ்சு நிமிர்த்தி ஜெயிச்சவன தான் தலையில தூக்கி வச்சுக்கும். இப்போ சொல்லுங்க, நீங்க பிரச்சனைய பார்த்து பம்ற ஆளா, இல்ல வாடா பாத்துக்கலான்னு மல்லுக்கு நிக்கிற ஆளா? சப்ஸ்கிரைப் சேனல். நன்றி.